நாட்டுக்காக போராட பார்டருக்கு போனப்போ டெரரிஸ்ட்டை நேருக்கு நேர் தாக்கும்போது நெஞ்சில் குண்டடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்கப்பா பாவம் அப்படின்னு அனிதா சம்பத் அவர்கள் ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்வீட் தளபதி விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக போய் அங்கே ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார், ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாரு. இதனை சாடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் ஏன் அங்கே போனார்னா, அந்த குடும்பத்துக்காக பரிதாபப்பட்டு தான் போனார். இந்த ஆட்சியாளர்கள் சரி கிடையாது, கள்ளச்சாராயத்தையும் மது போதையும் திறந்து விட்டு மக்களை வந்து நசுக்கிறாங்க. இதனை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தான் அங்கே போய் பார்த்தாரு. அவர் மேலே தவறு கிடையாது. அனிதா சம்பத் மேலேயும் இங்கே வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க வந்து சுதந்திர போராட்ட தியாகி கிடையாது. பார்டரில் நமக்காக சண்டை போட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களும் கிடையாது. அவங்க சொன்னதும் நியாயம்தான். இதில் யார் புரிஞ்சிக்கணும்னா இந்த ஆட்சியாளர்கள். இந்த ஆட்சியாளர்கள் மேலே தான் நம்ம குறை சொல்லணும். ஏன்னா அவங்க தான் இந்த கள்ளச்சாராயம், மது போதை இந்த மாதிரி விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணி சமுதாயத்தை நல்வழிப்படுத்தணும். அவங்க தவறியதன் விளைவு தான் இத்தனை உயிர் போயிருக்கு.